சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan பேசுகிறேன். ஸோ இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 12 ராசிகளுக்கும் சனிப்பெயர்ச்சி பொருத்தம் எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ அது என்ன சனிப்பெயர்ச்சி பொருத்தம் அப்படின்னு கேட்குறீங்களா? ஸோ அது என்ன அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இது 12 ராசியினருக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு. ஸோ அதனால் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அப்படி பார்க்கக்குள்ள உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு தெளிவான ஒரு புரிதல் விளக்கம் கிடைக்கும். அதனால் தொடர்ந்து பதிவை பாருங்கள். ஸோ வருகின்ற 2025ஆம் ஆண்டு மார்ச் 29ஆம் தேதி சனி பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கின்றார். ஸோ எப்பயுமே சனி பகவான் இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் சஞ்சாரம் பண்ணக்குள்ள 6 ராசிகளுக்கு நன்மையான பலன்களையும் 6 ராசிக்கு ஒரு தீமையான பலன்களையும் கொடுப்பார் அப்படின்றது தான் விதி. இப்போது 12 ராசிகளில் கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்க ஒவ்வொரு ராசிகளாக இருப்பாங்க, இல்லை ஒரே ராசிகளாக இருப்பாங்க, இல்லை பக்கத்து பக்கத்து ராசிகளாக இருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு கும்பம் மீனம் அப்படின்றவங்க ஒரே குடும்பத்தில் வரலாம், மிதுனம் கும்பம் மீனம். ஸோ இந்த மாதிரி ஒரு காம்போவாக இருப்பீங்க. கண்டிப்பாக ஒரு குடும்பத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட ராசிகளுக்கு உள்ளானவர்கள் தான் இருப்பீங்க இல்லைங்களா? ஸோ அப்போது இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா கோச்சார நிலையில் பலனை கொடுக்கக்குள்ள ஏழரை சனியாக 3 நிலைகள், அதாவது ஜென்ம சனி, விரய சனி, பாத சனி அப்படின்ற 3 நிலையிலையும், அடுத்து பார்த்திங்கன்னா ராசிக்கு 7ஆம் இடத்தில் கண்டக சனியாகவும், ராசிக்கு 8ஆம் இடத்தில் அஷ்டம சனியாகவும், ராசிக்கு 4ஆம் இடத்தில் அர்த்தாஷ்டம சனியாகவும் பலனை கொடுப்பார். மொத்தம் 6 நிலைகளில் தன்னுடைய கெடுபலன்கள் அப்படின்றத கொடுப்பார். அப்போ ஒரே ஃபேமிலிக்குள்ளே இந்த 6 ராசினரும் வரக்குள்ள ஸோ எந்த விஷயங்களை நம்ம பாதுகாப்பாக இருக்கணும், எதுலெல்லாம் நம்ம கண்ட்ரோலாக இருக்கணும், ஸோ நமக்கு எந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் பாதிப்பை தரும், ஸோ அதிலிருந்து நம்ம எப்படி மீளணும், அதை நம்ம தற்காத்து கொள்வது எப்படி அப்படின்றத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். கொஞ்சம் முழுமையாக பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு புரியும். ஏற்கனவே நான் சனிப்பெயர்ச்சி பலன்களை தனித்தனி பதிவுகளாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு ராசிகள்லையுமே ஒவ்வொரு உறவுகள் அப்படின்றது இருக்கும். இப்போது தாய் தந்தையாக இருக்கலாம், இல்லை கணவன் மனைவியாக இருக்கலாம், இல்லை குழந்தைங்களாக இருக்கலாம். ஸோ எல்லாருமே ஒரு ஒரு ராசியில் வருவீங்க இல்லைங்களா? ஸோ இந்த பெயர்ச்சி இவங்களுக்கு நடந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே இந்த கோச்சார நிலைகளில் சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, இந்த 3 பெயர்ச்சியுமே நம்ம ரொம்ப முக்கியமான பெயர்ச்சியாக பார்க்குறோம். அதுலேயும் பார்த்திங்கன்னா இந்த சனி பெயர்ச்சியும் ராகு கேது பெயர்ச்சியும் இயற்கை பாவர்களுடைய பெயர்ச்சி அப்படின்றதுனால அதுக்கு ரொம்பவுமே ஒரு இம்பார்ட்டன்ட் முக்கியத்துவம் அப்படின்றது இருக்குது. இந்த சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி, கண்டக சனி, அஷ்டம சனின்ற நிலையில மிகப்பெரிய ஒரு ஆறுதல்களை நமக்கு ஏற்படுத்தி விட்டு தான் போவார். குருவை பொறுத்த வரைக்கும் குரு பகவானது பெயர்ச்சி முக்கியமாக இருந்தாலும் அவர் சுபகிரகம் அப்படின்றதுனால அந்த அளவுக்கு ஒரு கெடுபலன்கள் அப்படின்றத தரமாட்டார். தன்னுடைய பார்வையின் மூலம் சில சுபமான ஒரு விஷயங்களையும் கோச்சார ரீதியாக செய்யக்கூடியவர் தான் குரு பகவான். அப்போது மார்ச் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சி நடக்குது. மே 19ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு நான் சொல்கிறேன், மே மாதம் வந்து ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. ஸோ அது மாதிரி நான் பொதுவான ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன், அதெல்லாமே பார்த்துட்டு அதுக்கப்புறமா 12 ராசிகளுக்கு அந்த பொருத்தம் அப்படின்றத சொல்கிறேன். அப்போ உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் நல்லா டீட்டெயிலாக புரியும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு எந்த திசா நடக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. அந்த திசாநாதன் அப்படின்றவங்க உங்கள் லக்னத்திற்கு யார் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ லக்னத்திற்கு அசுபரா சுபரா, ஸோ அந்த லக்னத்திற்கு எந்த இடத்துல இருந்து திசை நடத்துனாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி அந்த திசாநாதன் தனித்து இயங்குறாரா இல்லை கிரக சேர்க்கைகளில் இருக்கிறாரா, அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ அதெல்லாமே பேஸ் பண்ணி தான் அந்த கோச்சார கிரகங்களோட வீரியம் அப்படின்றது இருக்கும். பர்சன்டேஜ் வைஸ் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பலன்கள் தான் இருக்கும். ஏன்னா எல்லா சிம்ம ராசிக்காரங்களுக்கும் அஷ்டம சனி நடந்தது அப்படின்னா எல்லாருமே கஷ்டப்படுவாங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது, எல்லாருமே நல்லா இருப்பாங்க அப்படின்றது எல்லாமே கிடையாது. ஒவ்வொருவருடைய பிறப்பு ஜாதகத்தில் நடக்கின்ற அந்த தசாநாதர்களின் வலிமையை பொறுத்தும் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து என்ன மாதிரியான கர்ம பலனை வாங்கி பிறந்திருக்கீங்க அப்படின்ற ஒரு விஷயமும் இதில் இருக்குது. அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ஏழரை சனியுமே கெடுதலை தந்துடவே தந்துராது. ஏன்னா நிறைய பேர் பயப்படுறீங்க, ஏழரை சனினாலும் சரி, கண்டக சனி, அஷ்டம சனி அப்படின்னாலுமே பயப்படுறீங்க. அப்போது தசாநாதர்களை நீங்கள் கவனிச்சுக்கோங்க. இப்போ 9 திசைகளுக்குமே நான் சொல்லிடுறேன். ஏன்னா 12 ராசிகள் வர்றதுனால ஒரு ஒருத்தருக்கும் ஒவ்வொரு திசைகள், அதாவது ஒவ்வொரு திசாநாதர்கள். உதாரணத்துக்கு கேது திசை அப்படின்றது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வயதில் நடக்கும். உதாரணத்துக்கு அஸ்வினி மகம் மூலம்ல பிறந்திருந்தா குழந்தைக்கு தான் கேது திசை அப்படின்றது நடக்கும். ஸோ இதே நீங்கள் வந்து ஒரு ராகுவோட நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, அதாவது திருவாதிரை சுவாதி சதயம்ல பிறந்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு 60 வயதிற்கு மேலே அந்த கேது திசை அப்படின்றது வரும். அந்த மாதிரி நீங்கள் அந்த வயதுகளையும் நீங்கள் செக். ஸோ அப்போது திசாநாதர்களை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் 3, 6, 10, 11ஆம் இடத்துல இருக்கக்குள்ள ஸோ தீமையான பலன்கள் இருக்காது அந்த ஜாதகருக்கு, சரிங்களா? அடுத்தது சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஜாதகத்தில் 1, 2, 4, 7, 8, 9, 11, 12 இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள மிகப்பெரிய கெடுபலன்களை தரமாட்டார். உங்களுக்கு லக்னத்திற்கு அவர் யார் அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. சூரியனை பொறுத்த வரைக்கும் 3, 6, 10, 11 இருக்கிறது சிறப்பு. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 2 நிலைகளில் அவர் பலனளிப்பார். வளர்பிறையாகவும் தேய்பிரையாகவும் பலனளிப்பார். தேய்பிரையாக இருக்கக்குள்ள, தேய்பிரை சந்திரனாக இருக்கக்குள்ள 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மறையிறது அப்படின்றது சிறப்பு. செவ்வாய் உங்களுக்கு திசாநாதனாக இருக்கக்குள்ள 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மறையிறது அப்படின்றது சிறப்பு.
ராகுவுக்கும் அப்படிதான். ராகுவும் இயற்கை பாவர் அப்படின்றதுனால ஸோ 3, 6, 10, 11ஆம் இடங்களில் மறையிறது அப்படின்றது சிறப்பு. குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1, 2, 5, 7, 9, 11 இந்த இடங்கள்ல இருக்கிறது உங்கள் சார்ட்டில் சிறப்பான விஷயமாக இருக்கும். அடுத்து சனி பகவானை எடுத்துக்கிட்டோம்னா உங்களுடைய லக்னத்திற்கு 3, 6, 10, 11ஆம் இடங்கள்ல இருக்கக்குள்ள சிறப்பு. சிறப்பு மீன்ஸ் அதிக கெடுபலன்கள் இல்லை. அடுத்து புதனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1, 2, 4, 7, 9, 10, 11 இந்த இடங்கள்ல இருக்கக்குள்ள ஓரளவு பரவாயில்ல. அப்போது உங்களுக்கு நடக்கக்கூடிய அந்த திசைகளை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த லைஃப்பில் ஏன் கடினமான விஷயங்கள் நடக்குது அப்படின்றதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இந்த சனிப்பெயர்ச்சியோட சார்ட் இது பார்த்தீங்கன்னா புரியும். 12 ராசிகளில் பிறந்தவர்களுக்குமே இந்த சார்ட் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. ஸோ சனி பகவான் கும்பராசியிலேருந்து மீன ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். ஓகேங்களா? அப்போது மீன ராசியில் சனி பகவானுடைய சஞ்சாரம் இருக்கும். ஸோ அந்த மீன ராசியிலிருந்து சனி பகவான் பார்த்திங்கன்னா ரிஷப ராசியை தன்னுடைய மூன்றாம் பார்வையால் ரிஷப ராசியை பார்ப்பார். ஏழாம் பார்வையால் கன்னி ராசியை பார்ப்பார். 10ஆம் பார்வையால் தனுசு ராசியை பார்ப்பார். ஓகேங்களா? ஸோ அப்போது இதில் யாருக்கெல்லாம் ஏழரை சனி அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ஸோ கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனி, மீன ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி, மேஷ ராசி நேயர்களுக்கு ஏழரை சனி. இதில் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு பாத சனி, குடும்ப சனியாக சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது இன்னும் 2.5 வருடங்கள் தான், அதுக்கு பின்னாடி கும்பராசி நேயர்களுக்கு ஏழரை சனி முடிந்துவிடும். அடுத்தது மீன ராசினரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏழரை சனியில் ஜென்ம சனி என்னும் நிலையாக தன்னுடைய பலன்களை சனி பகவான் தருகின்றார். ஜென்ம சனி அப்படின்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசியிலேயே சனி பகவான் இருக்கிறது. ஓகேங்களா? ஸோ அடுத்தது மூன்றாவதாக மேஷ ராசியினரை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மேஷ ராசினருக்கு ஸோ இப்போ தான் உங்களுக்கு ஏழரை சனி அப்படின்றது ஸ்டார்ட் ஆகுது. உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். விரய சனியாக சஞ்சாரம் செய்கிறார். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம ராசினியர்களை எடுத்துக்கலாம். சிம்ம ராசியிலிருந்து 8ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். ஸோ 8ஆம் இடத்துல அஷ்டம சனியாக சனி பகவான் தன்னுடைய பலன்களை கொடுப்பார். அதே மாதிரி கன்னி ராசி நேயர்களை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டக சனியாக, அதாவது ஆப்போசிட்லேயே இருப்பார். உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துலையே இருப்பார். ஸோ கண்டக சனியாக பலன்களை கொடுப்பார். அப்படியே வந்தீங்கன்னா தனுசு ராசி, தனுசு ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவானுடைய சஞ்சாரம். ஸோ அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் தன்னுடைய பலன்களை கொடுக்க போகிறார். ஸோ இப்போ இந்த சார்ட்டை பார்த்துட்டோம். ஸோ இப்போது நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃபேமிலியில் உங்கள் உறவுகள், உங்களுடைய பிள்ளையாக இருக்கலாம், தாய் தந்தையராக இருக்கலாம், சகோதர சகோதரிகளாக இருக்கலாம், ஒரே வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதில் யாருக்கெல்லாம் இந்த சனி பகவான் தீமை தருகின்ற அமைப்பில் இருக்கிறாரு அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ ஏழரை சனியாக இருக்காரா, அர்த்தாஷ்டம சனியாக இருக்காரா, அஷ்டம சனியாக இருக்காரா, கண்டக சனியாக இருக்காரா அப்படின்றத செக் பண்ணிக்கணும். அடுத்தது யாருக்கெல்லாம் பாதிப்பு இல்லை, சனி பகவானால் ரொம்ப பாதிப்பு கிடையாது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சகம், மகரம். ஸோ இந்த 6 ராசிக்கும் சனி பகவானால் அந்த பாதிப்புகள் அப்படின்றது கிடையாது. ரொம்ப நெகட்டிவான ஒரு விஷயங்கள் கிடையாது. அப்போ உங்கள் ஃபேமிலியில் யாராவது ரிஷபம், மிதுனம், கடகம், துலாம், விருச்சிகம், மகரமாக இருக்கக்குள்ள அவங்களால உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை, சுமூகமாக போயிட்டுருக்கோம். இதில் அவங்களுக்கு பிரச்சனைகள் இருக்கிறப்போ தசாபுக்திகளை தான் நீங்கள் செக் பண்ணிக்கணும், சரிங்களா? இதுவே உங்கள் ஃபேமிலியில் மேஷம், மீனம், கும்பம், சிம்மம், கன்னி, தனுசு இந்த ராசி, இந்த 6 ராசிகளை நீங்கள் இருக்கிறீங்க. யாராவது ஒருத்தவங்க உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த ராசிகளில் வராங்க, ஒருத்தராக இருக்கலாம், 2 பேராக இருக்கலாம், 3 பேராக இருக்கலாம், இல்லை ஃபேமிலி மொத்தமாக இருக்கிறவங்களுக்குமே சில உங்களுக்கு அஷ்டம சனி, ஏழரை சனி இதெல்லாமே சேர்ந்து நடக்கலாம். ஏன்னா சிம்ம ராசி நேயர்களாக இருக்கலாம், நீங்கள் ஃபேமிலியில் மனைவி கும்பமாக இருக்கலாம். ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குது. குழந்தை வந்து கும்பமாக இருக்கக்குள்ளே நீங்கள் கன்னி ராசியாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி இந்த பாதிப்புகளாக இருக்குது உங்களுக்கு அப்படின்னா ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகணும். மெயினாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி தான். இதில் ஒருத்தவங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, இல்லை ஒருத்தவங்களுக்கு அஷ்டம சனி நடக்குது, இல்லை கண்டக சனி நடக்குது அப்படின்னா மெயினாக ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரொம்ப ரொம்ப விட்டு கொடுத்து போகிறது, ஃப்ளெக்சிபிளாக போகிறது அப்படின்றது ரொம்ப அவசியம். ஏன்னா உங்களுக்கு எந்த ரூபத்திலிருந்து வேணாலும் பிரச்சனை வரலாம். ஒருவேளை கணவன் வீட்டில் இருந்து ஸோ உங்களுடைய உறவுகள் மூலமாக உங்கள் மனைவிக்கு பிரச்சனை வருது, மனைவியின் உறவுகள் மூலமாக கணவனுக்கு பிரச்சனை வருது, இல்லை வேலை விஷயத்தில் ப்ராப்ளம்ஸ் வர்றது, நண்பர்களால் தொல்லைகள் வருது. ஸோ இந்த மாதிரி மற்றவர்கள்கிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு தவறான கருத்துக்கள் அப்படின்றதும் உங்கள் 2 பேருக்குள்ள ஒரு பிரிவினை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்புகளை உருவாக்கும். இந்த இடத்துல உங்கள் கணவன் மனைவி உறவுகளுக்குள்ள சில விஷயங்களை சொல்கிறாங்க அப்படின்னா கொஞ்சம் அதெல்லாம் நீங்கள் யோசித்து செயல்படணும். உங்களை இருவருக்குமே இந்த அஷ்டம சனியோ, கண்டக சனியோ, ஏழரை சனியோ, அர்த்தாஷ்டம சனியோ நடக்கக்குள்ள ஸோ புரிந்து கொள்ள முடியாத தன்மையில் இருப்பீங்க. அப்போ மற்றவங்க சொல்கிறத தான் நீங்கள் கேட்பீங்க, மற்றவங்க சொல்கிறது தான் செய்யணும் அப்படின்னு நினைப்பீங்க. ஸோ உங்களுடைய லைஃப் பார்ட்னர் மேலே உங்களுக்கே ஒரு சந்தேக கண் இதெல்லாமே வரும். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோங்க, விட்டு கொடுத்து போங்க. ஏன்னா நிறைய பேருக்கு இந்த மாதிரியான தருணங்கள் நடக்கக்குள்ள கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், பிரிவினை அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே போயிடுவீங்க. சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அஷ்டம சனி முடியக்குள்ள, ஏழரை சனி முடியக்குள்ளலாம் கணவன் மனைவி சேர்ந்துருவாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் ஆனால் இந்த பாதிப்புகளை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்ற விஷயம் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால் பார்த்து நிதானமாக லைஃப் பார்ட்னர்கிட்ட விட்டு கொடுத்து உங்களுடைய லைஃப்பை மூவ் பண்ண பழகிக்கோங்க.
அதே மாதிரி இன்னும் எந்த மாதிரியான பாதிப்புகள் வரும் அப்படின்றத பார்க்கலாம். ஒருவேளை உங்கள் குழந்தைக்கு நடக்கக்குள்ள குழந்தைக்கு ஏதாவது உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வர்றது, இல்லை சரியாக படிக்காமல் போகிறது, மந்தத்தன்மையாக இருக்கிறது, குழந்தை பிடிவாதம் பிடிக்கிறது, இந்த மாதிரியான நிறைய இஷ்யூஸ் இருக்கும் குழந்தைங்களுக்கு இருக்கக்குள்ள. ஸோ தாய் தந்தைக்கு எடுக்கக்குள்ள அவங்க வயதானவர்களாக இருக்கக்குள்ள ஸோ அவங்களுக்கு மெயினாக உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் சார்ந்த விஷயங்களில் பிரச்சனை பண்ணும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஸோ நோய் ஏற்படுறது, கடன், ஏமாற்றப்படுறது, பெரிய பணம் கொடுத்து ஏமாறக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வேலை இழப்புகள் வர்றது, தொழிலில் விரயங்கள் வர்றது, கணவன் மனைவிக்குள்ளே உண்டான கருத்து வேறுபாடுகள், அஷ்டம சனியாக நடக்கக்குள்ள விபத்துகள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இருக்கும். ஒரு மன கஷ்டப்படக்கூடிய ஒரு இழப்புகளை சந்திக்கக்கூடியது, சோம்பல் அதிகமாக இருக்கும், பயம், பதட்டம் இதெல்லாமே மனசுக்குள்ளே அதிகமாக இருக்கும். எங்கேயாவது போயிடலாமா அப்படின்ற சிந்தனை வந்து அதிகமாக மைண்டுக்குள்ளே இருக்கும். அதே மாதிரி அதிகமான ஒரு பணிச்சுமை இருக்கிறது, குடும்பத்தில் சதா ஏதாவது ஒரு குழப்பம், பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள், வாய் சண்டை இந்த மாதிரி இருக்கும். மனம் நிம்மதி இல்லாத தன்மை. ஸோ இது எல்லாமே சனி பகவான் இந்த 6 நிலைகளில் உங்களுக்கு ஏற்படுத்துவார். சனி பகவான் இப்படி பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறாரு, அதுக்கு ஒரு வழியும் இருக்கும் இல்லைங்களா? இந்த பாதிப்புகளை எப்படி குறைக்கலாம் அப்படின்றதும் இருக்கும் இல்லைங்களா? அதாவது இந்த 6 ராசிகள் உங்கள் வீட்டில் இருக்கிறாங்க அப்படின்னா, ஸோ மீனம், கும்பம், மேஷம், சிம்மம், கன்னி, தனுசு. ஸோ இந்த 6 ராசியில் பிறந்திருக்கீங்க, இந்த 6 ராசியினர் உங்கள் வீட்டில் இருக்காங்கன்னா நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். ஸோ தேய்பிறை அஷ்டமி அன்னைக்கு பைரவருடைய வழிபாடு பண்ணுறது, பைரவருக்கு அபிஷேக பொருட்கள் ஏதாவது வாங்கி கொடுக்கறது, சனிக்கிழமைகளில் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பண்ணுறது, பெருமாள் வழிபாடு பண்ணுறது, திங்கட்கிழமைகளில் சிவபெருமானுடைய வழிபாடு தொடர்ச்சியாக பண்ணுறது, பௌர்ணமி தினங்களில் முடிந்த வரைக்கும் கிரிவலம் போகிறது, இல்லையா ஸோ உங்கள் வீட்டு மாடியிலேயே இந்த சந்திரனோட ஒளியை வாங்குறது. இப்போ மீனராசி நேயர்களுக்கு எல்லாமே ஜென்ம சனி தான் போகும். ராசி மேலே சனி பகவான் போவார். மைண்ட் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரே பிளாங்காக இருக்கும். ஏன்னா சனி பகவான் அப்படின்ற ஒரு இருள் நிறைந்த கிரகம். சந்திரன் மேலே போகக்குள்ள நம்முடைய மனதை இருள் சூழ்ந்து எதையும் சிந்திக்க விடாமல், யோசிக்க விடாமல் நிதானத்தை இழக்க செய்யக்கூடியது தான் இந்த சனி பகவானுடைய வேலை. ஸோ அப்போது ஒரு மைண்டில் ஒரு ஃப்ரீனஸ்ஸே இருக்காது. அதனால் நீங்கள் பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி விரதம் இருந்து பௌர்ணமி வழிபாடு பண்ணுறது சிறப்பாக இருக்கும். உங்களால் முடிந்த அளவுக்கு மாற்றுத்திறனாளிகளுக்கு உதவி பண்ணுறது, முடியாதவர்களுக்கு உதவி பண்ணுறது, பெரியவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்து கொடுக்கறது எல்லாமே பண்ணணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கோவிலுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இல்லை ஆதரவற்றவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ வழியிலலாம் படுத்திருப்பாங்க. அவங்களுக்குலாம் ஒரு பெட்ஷீட் வாங்கிட்டு போயிட்டு கொடுக்கறது, வஸ்திரதானம் பண்ணுறது, ஏதாவது ஆசிரமம் இருந்தால் மாற்றுத்திறனாளிகளுக்கும் முதியவர்களுக்கும் உங்களால் முடிந்த அன்னதானம் வஸ்திரதானம் செய்கிறது எல்லாமே சனியால் ஏற்படக்கூடிய அந்த பாதிப்புகள்லேருந்து உங்களை காப்பாற்றும். அதே மாதிரி இந்த கர்ம காரியம் நடக்கிற வீட்டுக்கெல்லாம் போனீங்க அப்படின்னா ஸோ அங்கே வேலையை உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஏதாவது இழுத்து போட்டு செய்யுங்க. ஸோ அதுவும் உங்கள் பாதிப்புகளை உங்களுக்கு மட்டுப்படுத்தும். நாய்களுக்கு உணவு அளிக்கிறது, தெருவில் இருக்கிற நாய்கள், பூனைகள், விலங்குகளுக்கு வந்து நீங்கள் உணவளிக்கிறது, ஸோ எறும்புகளுக்கு உணவளிக்கிறது, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த பிரச்சனையோட வீரியத்தை வந்து கண்டிப்பாக குறைக்கும். மெயினாக பார்த்தீங்கன்னா மெடிடேஷன் பண்ணுங்கள், ஸோ யோகா பண்ணுங்கள். அது மாதிரி ஜாமீன் கையெழுத்து யாருக்கும் போடக்கூடாது. ரொம்ப பெரிய தொகையை உங்களுடைய நண்பர்களுக்கு உதவி செய்கிறேன், உறவினர்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு இந்த தருணங்களில் நீங்கள் செய்ய வேண்டாம். அதாவது பணம் கொடுத்து உதவி பண்ணுறதை மட்டும் இந்த தருணங்களில் நீங்கள் பண்ண வேண்டாம். அன்னதானம் பண்ணலாம், வஸ்திரதானம் பண்ணலாம், முடிஞ்சால் உங்களால் உடல் உழைப்பில் நீங்கள் உதவி செய்யலாம். ஸோ இதெல்லாமே பண்ணலாம். பட் ஆனால் பணம் வந்து பெரிய தொகையாக யாருக்கிட்டையும் இந்த காலகட்டத்தில் கொடுத்துடாதீங்க. ஜாமீன் கையெழுத்து போடுறது, இந்த உதவிகள் எல்லாமே நீங்கள் பண்ணுறத அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி வேர்வை வர்ற அளவுக்கு உடற்பயிற்சி, எக்ஸசைஸ் பண்ணுறது, ஸோ இது எல்லாமே இந்த பாதிப்புகள்லேருந்து உங்களை ஓரளவு காக்கும். ஸோ அப்போது உங்களுடைய ஃபேமிலியிலையும் இந்த 6 ராசிகளில் இருக்கிறவங்க வரக்குள்ள ஸோ உங்களுக்கு இதனோட பிரச்சனையோட வீரியம் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். அதை வந்து டாலரேட் பண்ணி போகணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. ஸோ நீங்களாக அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு கொடுத்து போகணும் அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. அதே மாதிரி நான் முன்னாடி சொன்ன அந்த தசாபுக்திகளையும் நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க.